தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த கான்டென்ட் வேற யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, அஜித் சாரோட ஃபேன்ஸ் இருக்கீங்களா, அது குறிப்பாக மலேசியா சேர்ந்தவங்க, உங்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். 24 hour series, இந்த சீரிஸ் இருக்குல்ல, ரேசிங் சீரிஸ், இதை முன்னிட்டு அஜித் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு பயணப்பட்டு இருக்காங்க. அதில் ஒரு கட்டமாக மலேசியாவுக்கு போயிருக்காருங்க. இந்த குட் பேட் அக்லி படத்தோட டைலாக் வரும் பார்த்தீங்களா, மொத்த மலேசியா அவர் தாண்டா அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அதை நிரூபிக்கிற மாதிரி தான் அங்கே நடக்கிற காட்சிகளை ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்க முடியுதுங்க. என்ன ரெஸ்பான்ஸ்ன்றீங்க அங்கே. அவர் மலேசியா போயிட்டு அந்த ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆனார் பார்த்தீங்களா, அங்கே கிடைச்ச வரவேற்பாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் இந்த செப்பாங் ரேஸ் சர்க்கியூட் இருக்குல்ல, அங்கே அவர் வரும்போது ரசிகர்கள் கொடுத்த வரவேற்பாக இருக்கட்டும், அப்படி இருந்துச்சு.
So one picture, sir.
அஜித் அவர்கள் இந்த ரேசிங் ஈவெண்ட் சார்ந்து போறார் அப்படின்னா ரேஸ் மேலே பிரியப்பட்டு இந்த நிறைய மக்கள் அங்கே வந்து சேர்றதை விட அஜித் அவர்களை பார்க்கணுன்ற ஆசையில் வர்றவங்க அதிகரிச்சிட்டு இருக்கு. கிளம்ப கிளம்ப கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. அதாவது ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் அஜித் அவர்களை பார்த்து கையசைச்சிட்டு அவர் பதில் கையசைச்சு தான் சந்தோஷத்தில் போயிட்டுறாங்க. சரி, இதோட கூட்டம் முடிஞ்சிடும் பார்த்தா திரும்ப ஒரு க்ரௌடு, திரும்ப ஒரு க்ரௌடுன்னு காலியாக காலியாக வந்துகிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த மனுஷன் கையசைச்சு கையசைச்சு கை வலி வந்துடும் போல இருக்கு. ஸ்டேரிங்கை பிடிச்சி வர வழியை விட இந்த கையசையில வழி அதிகமாக வந்துடும் போல இருக்கு. அவ்வளோ ஃபேன்ஸ் குவிஞ்சிட்டு இருக்காங்க. துபாயை விட மலேசியால கூட்டம் அள்ளுன்னு நினைக்கிறேன். என்ன க்ரௌட் இப்பயே.
இந்த செல்ஃபி இப்போதைக்கு அஜித் சாரோட ஃபேன்ஸ் மத்தியில் அதிகமாக ஷேர் பண்ணப்பட்டு இருக்கிறது இந்த செல்ஃபி தான். அந்த செல்ஃபியில் இருக்கிறதும் அஜித் சாரோட ரசிகை தான். என்னன்னா ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட் ஒன்று நடந்திருக்கு. ஆக்சுவலாக அவங்களே இதை பற்றி டீட்டெயிலாக பேசியும் இருக்காங்க. என்ன இருக்குன்னா, இவரை முத முறை பார்த்து செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணும்போது அஜித் அவர்கள் கண்டிச்சிருக்காங்க. யாரோ அந்த ரசிகையை மலேசியாவில் நடக்குது கண்டிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் மனசு கேட்காம அவரே சில நொடிகள்லேயே சரின்ட்டு செல்ஃபி எடுத்து கொடுத்துருக்காருங்க அவங்களுக்கு. இதை அங்கே நேரில் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்களே, அவங்க ரொம்ப பிரமிப்போட உச்சத்துக்கே போயிட்டு இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு இதை சொல்கிறாங்கன்னா, என் வாழ்நாள் கனவு நனவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த ஸ்டார்டம்னு சொல்லுவாங்கள்ல, அது எத்தனை நடிகர்களுக்கு பொருந்ததோ இல்லையோ, அஜித் அவர்கள், vijay அவர்கள், இன்னும் சில நடிகர்களுக்கு அது நல்லா பொருந்தும். அது இங்கே தெளிவாக பார்க்க முடியுது. அவங்களோட பல நாள் கனவு அதானா, அஜித் அவர்கள் நேரில் பார்த்து ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்றது. அந்த நொடி இருக்குல்ல, செல்ஃபி எடுத்த அந்த நொடி, அப்போ இந்த உலகத்தையே நான் மறந்துட்டேங்க, அந்தளவுக்கு மறக்க வச்சிருச்சு அது இதுன்னு அழுதபடியே பேசியிருக்காங்க அந்த ரசிகை. இந்த அளவுக்கு எமோஷனல் பாண்டு ஒரு நடிகர் சார்ந்து வருது அப்படின்னா ரொம்ப யூனிக்கான விஷயம் இதெல்லாம். ரசிகைகள் நிறைய பேர் வராங்கன்னு சொன்னல, அதில் ஒருத்தவங்க குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்க. அந்த குழந்தைய கொஞ்சினது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைய பிளஸ் பண்ணவும் செஞ்சார் அஜித் அவர்கள். இன்னொரு பக்கம் அஜித் அவர்கள் கிளம்பிட்டு இருக்கும்போது ஒரு ரசிகர் பக்கத்தில் இருந்து லவ் you sir அப்படின்னு ஷவுட் பண்ணவே அஜித் அவர்கள் மூஞ்சிலாங்காட்டில் லவ் you டூன்ட்டு அப்படியே கிளம்பி போனாருங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப என்னதான் ஃபேன்ஸ் தப்பு பண்ணும்போது இவர் கண்டிச்சாலும் அந்த லவ் ஃபேன்ஸை நோக்கி அந்த அளவுக்கு இருக்குன்றது மட்டும் தெளிவாக தெரிஞ்சது.
Sir, we love you, sir. We love you, sir. Thank you so much, sir.
மலேசியான்னு சொன்னாலே பத்துமலை முருகன் கோயில் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அங்கே போகிறவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கும் போயிட்டு வந்துருவாங்க. அஜித் அவர்கள் விதிவிலக்கு கிடையாது. அதான் முருகர் பாட்டுக்கே ஃபுல்லாக டான்ஸ் ஆடி பயங்கரமாக வைப்பு கொடுத்துருப்பார் பாருங்க பில்லா படத்தில். அப்பேற்பட்ட தீவிரமான பக்தருங்க இவர் அந்த பத்துமலை முருகன் கோயிலுக்கு. அங்கேயும் அஜித் அவர்கள் போனாங்க, தரிசனம் பண்ணாங்க. ஆக்சுவலாக அந்த இடத்துல என்ன ஒரு சின்ன முரணாயிடுச்சுன்னா, ரசிகர்கள் அங்கேயே குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. அஜித் அவர்களை பற்றி நல்லா தெரியும், மனசுல இருக்கிறது ஓப்பனாக பேசுகிற ஆள் பண்ணுற ஆள். அங்கே வந்து அவரு கூட நின்று ஃபோட்டோ எடுக்கணுமெல்லாம் சில பேர் ஆசைப்பட்டிருப்பாங்க கோயிலுக்குள்ள. அவர் அங்கே சொல்லிட்டாரு, எங்கள் கோயிலுங்க வேணாங்க, முடிச்சுட்டு போகிறப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போகிறப்ப ஒவ்வொருத்தர் கூட நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காருங்க. எனக்கு தெரிஞ்ச மலேசியாவுக்கு இவர் ரேசிங் சார்ந்து போனதையும் தாண்டி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை ஷூட் பண்ணலான்னு நினைக்கிறேன். என்னன்னா, சமீபத்தில் ரிலையன்ஸ் குழுமம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்களே, இது போல் நம்மளோட கேம்பா இந்த எனர்ஜி ட்ரிங்க் சார்ந்து அஜித் அவர்கள் இதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்ட்னராக இருக்க போகிறாங்க அந்த அஜித் ரேசிங் டீம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அஜித் அவர்களோட டிஷர்ட்டில் பார்த்தீங்களா, தெரிகிறதா? கரெக்டாக இந்த இடம் மிடில் கேம்பான்னு சொல்லி அந்த பிராண்ட் நேம் இருக்குல்ல, அதோட டிஷர்ட்டில் ஏறிடுச்சு. ஸோ ரேசிங் டீம் சார்ந்து பிராண்ட் உள்ள வருது அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் கண்டிப்பாக பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு அம்பாசிடர் மாதிரி தான் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, அட்வர்டைஸ் சார்ந்த அம்பாசிடர் மாதிரி. இப்போ கேம்பாக்கு அந்த ஒரு முகமாக பிராண்டாக இருக்கிறது வேற யாரும் இல்லை, அஜித் அவர்கள் தான். ஸோ அதை சார்ந்த ஷூட் கூட அங்கே பண்ண போகிறாங்கன்னு பேச்சு அடிபட்டு இருக்கு. பார்ப்போம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஆட் ஃபிலிமில் அஜித் அவர்களை பார்க்க முடியும்னு நம்புகிறேன். அடுத்து இந்த 2025ன்ற வருஷங்க, இது யாருக்கு பொன்னான வருஷமோ இல்லையோ, அஜித் அவர்களுக்கு பொன்னான வருஷம். அவரோட ஃபேன்ஸ்க்கு நல்ல நல்ல வருஷம்னு சொல்லலாம். அதுவும் அந்த ஃபேன்ஸை வழி நடத்துகிற விஷயம் இருக்குல்ல, அது ஒரு நல்ல வருஷம்னு சொல்லலாம். இதை துபாய் 24H series championship இருக்குல்ல, அதில் களமிறங்கினது, அப்புறம் பத்மபூஷன் விருதை வாங்கினது, விடாமுயற்சி செலிப்ரேஷன்ஸ், ஒரு படம் என்ன இன்னொரு படம் பேர் அப்படின்னு சொல்லிட்டு குட் பேட் அக்லி இந்த படத்தோட செலிப்ரேஷன்ஸு, அப்புறம் ஏகே என்ட்ரி நம்ம பார்த்துருந்தோம் சேப்பாக்காரங்களை ஐபிஎல் மேட்ச் அப்போ, இன்னொரு பக்கம் அன்எக்ஸ்பெக்டட் இன்டர்வியூ ஒன்று, அது எந்த அளவுக்கு பேசப்படுச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் இல்லாமல் ஜென்டில்மேன் டிரைவர் அவார்டுன்னு அந்த ஒரு அவார்டு இப்போ ரீசெண்டாக கொடுத்துருந்தாங்க. அட்டகாசம் படம் சமீபத்தில் ரிலீஸ் ஆகி என்ன ரெஸ்பான்ஸு, இதெல்லாம் பார்த்த கையோடு மலேசியாவில் நாம் இப்போ ரேஸையும் பார்க்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த 2025 யாருக்கு பொன்னான வருஷமோ இல்லையோ, இவருக்கு செம்ம இயராக அமைஞ்சிருக்கு. ப்ரோ 2025ன்னு சொல்லாதீங்க ப்ரோ, அஜித் இயர்னு சொல்லுங்க அப்படின்னே பல பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து பேசினாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ரைட்டு, இந்த அட்டகாச படத்தை பற்றி சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு இப்படியும் ரசிகர்கள் மத்தியில ரெஸ்பான்ஸ் கிடைக்குமான்னு இந்த ஒரு ரெஸ்பான்ஸ் நம்மளை யோசிக்க வச்சுச்சிங்க. போகிற போக்க பார்த்தா இன்னும் நிறைய படங்கள்லாம் இருக்குல்ல, பழைய படங்கள்லாம், அது எல்லாத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க போல இருக்கு. பெரிய பெரிய நடிகர்கள் படங்கள்லாம் ஆல்ரெடி படையப்பா படம் சார்ந்து ஒரு டாக்கி போட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க, ரீ ரிலீஸ் சார்ந்து. இதுக்கெல்லாம் முன்னாடி அட்டகாசம் என்ன செலிப்ரேஷன், தேட்டர் செலிப்ரேஷன்றீங்க. ஏதோ புது படம் வந்தால் எப்படி இருக்கு அஜித் அவர்களுக்கு, அப்படி இருக்கு இந்த படத்தோட ரெஸ்பான்ஸ். இந்த கமலா தேட்டர் உட்பட பல தேட்டரில் இந்த ரீ ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்கன்னா அட்டகாசம். தேட்டருக்குள்ளே என்னென்ன பண்ணாங்க தெரியுமா பசங்க, அதெல்லாம் பார்க்குறப்ப சரி நீங்களே பாருங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும்.
Dear ultimate star, இல்ல இல்ல இல்ல, டியர் ஏகே சார் ஃபேன்ஸ், தமிழ்நாட்டுல வந்து ரெட் அலர்ட், மழை, புயல் அப்படின்னாங்க. ஆனா மழை வந்ததுனால புயல் இல்ல, புயல். நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், தீபாவளி ஏற்கனவே முடிஞ்சிருச்சுன்னு. இல்ல, தல படம் ரிலீஸ் அன்னைக்கு தான் தீபாவளி. 2025ல டாப் மூவிஸ் வந்து நீங்க எந்த தியேட்டர்ல லிஸ்ட் எடுத்தாலும் கண்டிப்பா அது குட் பேட் அக்லியா தான் இருக்கும். இந்த அட்டகாசமே ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி ரீலீஸ் ஆக வேண்டியது, பட் போஸ்ட்போன் ஆகி இப்பதான் ரீலீஸ் ஆச்சு. அதே டிக்கெட் பிரஷர், அதே டிமாண்ட் அப்படியே இப்ப தள்ளி போனதுக்கு அப்புறமும் இருந்துச்சு. இதுல இருந்து எனக்கு ஒண்ணுதான் புரிஞ்சிச்சு, அது அஜித் சாரோட புது படமோ இல்ல தள்ளி போன ரீலீஸா இருந்தாலும் சரி, கிங் ஆஃப் ஓப்பனிங் தான் அது அஜித் சார் மட்டும்தான். அண்ட் இன்னொரு விஷயம் நம்மலாம் சொல்றது வந்து 100% உண்மை. பயங்கரமான ட்ரூவான லாயலான ஃபேன் பத்மபூஷன் அஜித் குமார் சாருக்கு மட்டும்தான் இருக்கு. இப்போ ஒன்ஸ் மோர் போட்டு வெயிட் பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி அஜித் சாருக்கு ஒரு மேஷப் ஒண்ணு பாத்துடலாமா? மேஷப் பார்த்துட்டு பாட்டு ஒன்ஸ் மோர் போட்டு வெயிட் பண்ணலாம். Thank you, love you all, I love you all, thank you, love you, love you.
ப்ரோ, இதெல்லாம் நல்ல சந்தோஷம் ப்ரோ. இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறந்துட்டு ஒரு படம் சார்ந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அப்போ நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை மறக்கிறோம் பார்த்தீங்களா? நம்மளுக்கு அதான் முக்கியம். இந்த படம் அந்த படம் இல்லை, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நாங்கள் போக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும். அப்படி தான் நாங்கள் இந்த செலிப்ரேஷன்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு ஒரு நியாயமான காரணத்தை ரசிகர்கள் சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் இல்லை. ஏன்னா அஜித் அவர்களே பலமுறை சொல்லியிருக்காங்க, அஜித் வாழ்க vijay வாழ்கனா நீ எப்போ வாழ போகிற அப்படின்ட்டு. இதை தான் திரும்ப ஒரு முறை சொல்ல விரும்புகிறேன். இந்த அட்டகாசம் படம் ரீ ரிலீஸை முன்னிட்டு அங்கங்கே பேனர் வச்சிருந்தாங்க. அதில் பெரிய பெரிய பேனர்ஸ்லாம் வேறு இருந்துச்சு. அது மேலே ரிஸ்க் எடுத்து போய் நின்று பால் அபிஷேகம் பண்ணி எதுக்கு? இது அஜித் அவர்கள் பார்த்தாலே கண்டிப்பாக என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. அதுவும் பட்டாசு வெடிக்கிறதுல கூட இவ்வளோ ரிஸ்க் எடுப்பாங்களான்றது இது போல் செலிப்ரேஷன்ஸை பார்க்குறப்ப தான் நம்மளே யோசிக்க தோணுது.
அன்பார்ந்த அஜித் ரசிகர்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. யார் என்று தெரிகிறதா? சிறுத்தை சிவா அவர்கள். கூட யார் தெரியுதா? சுரேஷ் சந்திரா அவர்கள், அஜித் சாரோட மேனேஜர். ரெண்டு பேரும் அஜித் ரேசிங் டீம் இருக்குல்ல, அந்த டீமோட இந்த சப்போர்ட்டிங் ஸ்டாஃபுக்கான அந்த ஒட்டுமொத்த யூனிஃபார்ம் இருக்கு பாருங்க, அந்த யூனிஃபார்ம் டிஷர்ட் தான் வலம் வந்துகிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன ப்ரோ, அந்த டீம்லேயே சேர்ந்துட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, அஜித் அவர்களை வச்சு ஒருத்தவங்க படம் எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரேசிங் சார்ந்தும் அங்கே கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி ஆதிக் பண்ணலையா, அங்கே ரேசிங் ஈவெண்ட் சார்ந்து போய் நின்னதெல்லாம், அது போல் சிவா அவர்களை பார்க்க முடியுது. இதை பார்க்குறப்ப நமக்கு ஒன்று தோணுதில்ல, அதாவது இதுக்கப்புறமும் அஜித் அவர்கள் சிவா அவர்களுக்கு பட வாய்ப்பை கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலாக அஜித் அவர்கள் இவர் கூட தொடர்ந்து படங்கள் பண்ணார் பார்த்தீங்களா, அவ்வளோ சீக்கிரம் அந்த நம்பிக்கை எல்லாருமே வச்சிட மாட்டார். ஒருத்தவங்க நல்லா தனக்குன்னு கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சால் மட்டும்தான் திரும்ப திரும்ப படங்களை கொடுப்பார் அஜித் அவர்கள். அவ்வளோ நம்பிக்கை இவர் மேலே இருக்குங்க. அப்பேற்பட்ட இவருக்கு அஜித் அவர்கள் இன்னொரு படம் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அப்படி கொடுத்தா சரியான முடிவாக இருக்கணும்னு கருதுறீங்களா? அடுத்த படம் ஒன்று வந்தால் அது என்ன பேர் வைப்பாங்க? ஆஸ் யூஷுவல் வியா, வாகனம், வேகம், இது போல ஏதாவது இருக்குமா என்ன? அடுத்த ப்ராஜெக்ட் கிடைக்குமான்றத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.